Information is wealth.
நான் சொல்கிற இந்த நாலு ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸை ஏற்படுத்தி உடம்பை பாதிப்படைய செய்கிறது. இப்போ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் வருது அதை நம்ம பார்க்கலாமா? ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டாலும் பெருமளவு பாதிக்கப்படுறது என்னவோ பெண்கள் தான். அதில் என்னென்ன சிம்டம் பெண்களுக்கு வருதுன்னு பார்க்கலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ், மாதவிடாய் ஒழுங்காகவே வராது, சைக்கிள் மாறி மாறி வரும். இதுக்கு காரணம் அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்குது. ஆண்களுக்கு உடம்போட எடை கூடுதுன்னா அதுக்கு காரணம் உணவு மட்டும்தான். ஆனால் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு மட்டுமே காரணம் கிடையாது. அதை விட அந்த ஹார்மோனல் பிரச்சனை தான் அவங்க வெயிட் போடுறதுக்கு காரணமாக அமையுது. மூணாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா நைட் ஸ்வெட். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இரவில் பயங்கரமாக ஸ்வெட் ஆகும், ஏசி போட்டிருப்பாங்க ஆனாலும் ஸ்வெட் ஆகும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா முகப்பரு. இது ஒரு பெரிய பிரச்சனைங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும். பெண்களுக்கு முகப்பரு அதிகமாக வர்றதுக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஒரு காரணமாக இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக வளரும், சில பேருக்கு முடி அதிகமாக கொட்டும். ரெண்டுக்குமே காரணம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முடி கொட்டுதல் பிரச்சனைக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஒரு காரணமாக இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து அன்வான்டாக முடி வளரும், இதுக்கு காரணமும் ஹார்மோன் பிரச்சனை தான். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா ஹை பிளட் ப்ரெஷர், அதாவது பிபி அதிகமாகிறதுக்கும் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஒரு காரணமாக இருக்குது. பிளட் ப்ரெஷர் வர்றதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருந்தாலும் இதுவும் ஒன் ஆஃப் the reason. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டி, அதாவது குழந்தையின்மை. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னா பெண்கள் மட்டும் தான் குறை சொல்லுவாங்க. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அதனால் குழந்தை இல்லாத தம்பதியாக இருந்தால் உடனே டாக்டரை போய் பார்த்து ரெண்டு பேரும் செக்அப் பண்ணணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும். ஏன்னா அந்த ஹார்மோன் பிரச்சனை வந்து ரெண்டு பேருக்குமே வரலாம். அதை சரி பண்ணிட்டாலே மேக்ஸிமம் வந்து குழந்தை பேர் கிடைச்சிரும். முதலாவது பார்த்தீங்கன்னா ரெட் மீட். ரெட் மீட்னா என்ன டாக்டர்னு கேட்டிங்கன்னா மட்டன், பீஃபு அந்த மாதிரி பெரிய பெரிய விலங்குகள் இருக்கு இல்லையா, இதை சாப்பிட்றத நம்ம ரெட் மீட்னு சொல்கிறோம். இதை சாப்பிடும்போது இது என்ன பண்ணுது அப்படின்னா உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அளவை அதிகப்படுத்தி அதன் மூலமாக ஹார்மோன் சமநிலையை பாதிக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு. ப்ராசஸ்டு ஃபுட்டுனா என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்ற எல்லாமே ப்ராசஸ் ஃபுட்டு தான். இப்போ பேக்கரியில் விற்கக்கூடிய உணவுகள், இந்த உணவு கெடாமல் இருக்க கெமிக்கல் போட்டு பாக்கெட்டில் அடிச்சு தராங்க இல்லையா, இது பேர் தான் ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு பேர். இதை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இது உடம்புல பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேஷன், வீக்கத்தை அதிகப்படுத்தி நம்ம கிட்னி பக்கத்தில் இருக்க அட்ரினல் கிளாண்ட் இருக்குல்ல, அதை வந்து பயங்கரமாக ஆக்டிவேட் பண்ணி உடம்பை வந்து பாதிப்படைய செய்யுது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கஃபைன். கஃபைன்னா என்ன டாக்டர், காஃபியா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம், காஃபி தான். காஃபியில் தான் கஃபைன் அதிகமாக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதுலேயும் கஃபைன் அதிகமாக இருக்குது. இந்த கஃபைன் அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இருக்கு இல்லையா, கார்டிசோல், அதை வந்து அதிகப்படுத்தி நம்ம உடம்புல பிரச்சனையை உண்டு பண்ணுது. ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு இது காரணமாக இருக்குது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சோயா அண்ட் டெய்ரி ப்ராடக்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் இருக்கு இல்லையா, சோயா மில்க்கு அதுவும் சரி, இல்லைனா நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்ட பாலும் சரி, இதில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு ஒரு ஹார்மோன் நேச்சுரலாக இருக்குங்க. இது என்ன பண்ணுன்னா நம்ம இதை அதிகமாக சாப்பிடும்போது, கொஞ்சம் சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம். அதிகமாக சாப்பிடும்போது உடம்புல அதிகமாக அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் கலக்கிறதுனால நம்ம மூளை என்ன திங்க் பண்ணணும்னா உடம்புல அதிகமாக ஈஸ்ட்ரோஜன் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கும். ஆனால் அது உண்மையிலேயே ஈஸ்ட்ரோஜன் கிடையாது, ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன். இப்போ இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கனால ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகாது, முக்கியமாக பெண்களுக்கு. இதனால் என்ன ஆகும்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சரியாக கிடைக்காம அவங்களுக்கு ஓவலேஷன் சைக்கிள் இருக்குல்ல, அவங்களுக்கு ஓவரிஸில் கருமுட்டை ப்ரொடியூஸ் ஆகிறது எல்லாமே தடைப்படும். அதில் நோய்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சோயா மில்க்கு அப்புறம் நார்மல் மில்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவோடு சாப்பிட்டா ஒரு பிரச்சனை வராது. இந்த நாலு உணவுகளும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கு வந்து காரணமாக அமைதுங்க. என்ன சாப்பிட்டா ஹார்மோன் பேலன்ஸ் ஆகும் பார்த்திங்கன்னா புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகள், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைந்த உணவுகள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து நம்மளுக்கு நல்ல கொழுப்புன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக மீன்களில் இருக்குங்க. முக்கியமாக சால மீன், நெத்திலி மீன், அயில மீன், சாலமன் சொல்லிட்டு ஒரு மீன் இருக்குது, சூற மீன், இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. நல்ல கொழுப்புள்ள உணவுகள் இது நீங்கள் எடுத்துக்கலாம். காய்கறிகள், கீரைகள், ஃப்ரூட்ஸு நிறைய எடுத்துக்கோங்க. நட்ஸு, சீட்ஸு எல்லாமே எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆர்கானிக் ஃபுட்டை எடுத்துட்டாலே ஹார்மோன் வந்து பேலன்ஸ் ஆகிடும். டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.